விஜய் அவர்கள் கரூரில் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தினாரு. அதில் 41 பேர் செத்து போனாங்க. சரியா அதுல இருந்து ஒரு மாதம் கழிச்சு அந்த குடும்பங்களை சென்னைக்கு வர வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறார். இல்லைன்னா அவங்க கிட்ட இருந்து ஆறுதல்ல பெற்று இருக்கிறாரு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க சிலர். அப்படி இல்லைன்னா இந்த வந்த குடும்பத்தினர்ல சிலர் சொல்றாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கட்சியோட அரசியல் செயல்பாடுகள் தொடங்கி சரியா ஓராண்டு நிறைவடைஞ்சிருக்கு விஜய்க்கு. அந்த ஓராண்டு நிறைவடையும் போது அவர் செய்த வேலையும் இந்த காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது தான். இப்போ இங்கே தான் ஒன்றுமே தப்பே நடக்கலை, அரசு செய்த சதி அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க இல்லையா? அப்போ எதுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்? ஓராண்டு இந்த செயல்பாடுகளில் இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க எதெல்லாம் மறந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் தான் விரிவாக இந்த காணொலியில் பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம கேட்க கேட்க இன்னும் நிறைய பேர் ஏற்பளிக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அது பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது இவ்வளவு நாள் தெரியாமல் 1.5 ஆண்டு நான் நடத்தியிருக்கேன். நான் எங்கேயுமே கேட்டதில்லை. ஏன்னா நான் பேச வர செய்தியில் அது தடைப்படுது அப்படின்னு நான் நினச்சிட்டே இதை கேட்காம கடந்து போயிருக்கேன். ஆனால் நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதனால் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏற்பளியுங்கள், உங்கள் ஆதரவை நல்குங்கள். நீங்கள் இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு பகிர்ந்து விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கருத்துரை பெட்டியில் தெரிவிங்க. ஜாயின் பட்டன் இருக்குது, விருப்பம் இருந்தால் ஜாயினும் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ஏற்கனவே கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வந்தீங்கன்னா தனித்துவமாக உங்களுக்குன்னு சில செய்திகளையும் பகிர முடியும். இப்போ செய்திக்குள்ளே போயிடலாம். என்னன்னா, விஜய் அவர்கள் சரியாக செப்டம்பர் 27 கரூரில் நடந்த அந்த நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும். 41 பேர் இறந்தாங்க. இப்போ போவார் அப்போ போவார்னு காத்திருந்த சூழலில் கடைசியில் அவங்கள தான் அந்த குடும்பங்களை அங்கேருந்து கரூர்லேருந்து சென்னைக்கு வர வச்சு அவங்கள சந்திச்சிருக்காரு. அதை பற்றின செய்தியும் விஜய் தரப்புல இருந்து அலுவல் பூர்வமாக அஃபீஷியலாக வெளியே வரும்னு பார்த்தா இது வரைக்கும் வெளியில யாருமே சொல்லலை. ஒரு ட்வீட்டாவது போட்டிருக்கலாம், நான் இந்த குடும்பங்களை சந்தித்தேன், அவர்களுக்கு ஆறுதல் சொன்னேன், அல்லது அவர்களிடமிருந்து ஆறுதல் பெற்றுக்கொண்டேன், ஒன்றுமே சொல்லலை. அவரும் சொல்லலை, அவர் கட்சி சார்பாகவும் சொல்லலை, கட்சியோட பேச்சாளர்கள் செய்தி தொடர்பாளர்கள் யாருமே எதுவுமே சொல்லலை. ஆனால் யார் யாரோ இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் அங்கங்கே எழுதி போடுறது தான் நமக்கு தெரியுது. குறிப்பாக இந்த ஜான் ஆரோக்கியசாமியோட ஹேண்டில்ஸ்னு நான் ஏற்கனவே போன காணொலியில் சொன்னேன். அவர் எக்ஸ் தளத்தில் சில கணக்குகள் அவரோ இல்லை அவர் சார்ந்த கணக்குகளோ வச்சுருக்காங்க. அதில் தான் இந்த மாதிரி செய்திகள் கசிய விடுறது தொடங்குதுன்றதையும் நம்ம ஏற்கனவே போன காணொலியில் ஆதாரங்களோட காமிச்சிருந்தேன். அப்போ அந்த மாதிரி ஹேண்டில்ஸில் வர செய்திகளை வச்சு தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அதாவது விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் அவங்க செய்யறத வந்து ஒரு செய்தி குறிப்புன்னு ஒன்று கொடுப்பாங்க, அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அல்லது அவங்க கட்சி தலைவர்களோ பேச்சாளர்களோ செய்தி தொடர்பாளர்களோ ஊடகங்களை தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க, அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த கட்சி மட்டும்தான் இது வரைக்கும் எந்த கட்சியும் பின்பற்றாத ஒரு நடைமுறையை பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. யாருமே பேச மாட்டாங்க. அவர் சுத்தமாக பேச மாட்டார். அவர் கீழே இருக்கிறவங்க அவரோட கொஞ்சம் கொஞ்சம் அந்த அளவுக்கு மோசம் இல்லைன்னா கொஞ்சம் மோசம் அப்படி சொல்கிற அளவில் இருப்பாங்க. அப்படிதான் அவங்களுக்கு இடப்பட்டிருக்கிற கட்டளை. அதனால அவங்க பேசுனா இன்னும் மாட்டிக்குவோம், இன்னும் எக்ஸ்போஸ் ஆயிடுவோம்னு பயந்தே செய்யாமல் இருக்காங்களான்னு நமக்கு தெரியல. ஆனால் செய்யலை. அப்போ இன்னைக்கு வரைக்கும் என்ன தொடருதுன்னா, இப்படி சொல்லியிருப்பாரோ, அப்படி பேசியிருப்பாரோ, இப்படி செஞ்சிருப்பாரோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்படிதான் இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த போயிட்டு வந்த குடும்பங்கள் கரூருக்கு திரும்ப போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க அந்த குடும்பங்கள்ல சிலர்கிட்ட இந்த ஊடகங்கள் போயிட்டு நேர்காணல் எடுத்திருக்கிறாங்க. அதுல அவங்க சொன்ன சில செய்திகளை வச்சுட்டு தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரே குடும்பத்துல 3 பேர் இறந்து எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அந்த குடும்பத்துல அந்த இன்னைக்கு அவர் மனைவி, 2 மகள்கள், 3 பேர் இறந்துட்டாங்க. அவர் மட்டும் இன்னைக்கு இருக்காரு. அவரோட அம்மா அப்பா மொத்தமா அவங்க குடும்பத்துல இருந்து 8 பேர் போனதா சொல்றாங்க. அவங்க பல செய்திகளை பகிர்ந்துருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் கால்லயும் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறாங்க. இது எப்படி ஒவ்வொருத்தர் கால்லயும் விழுந்து மன்னிப்பு கேட்டார், ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனியா பேசினார் அப்படின்னா எப்படி மொத்த சந்திப்பை 3 மணி நேரத்துல முடிச்சாங்க? ஏன்னா அங்க போனதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5லிருந்து 8 பேருந்துகள் வரைக்கும் பயன்படுத்தி அங்க கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பேர் இருந்திருக்காங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதுல எத்தனை குடும்பங்கள் நமக்கு தெரியும். சில குடும்பங்கள் வரல, அது கூட இது வரைக்கும் தெரியல. மொத்தமா பார்த்தீங்கன்னா குடும்பங்களா பார்த்தா 41 பேர் இறந்திருந்தாலும் குடும்பங்களா அது 36 37 குடும்பங்கள்னு சொல்றாங்க. இப்போ அது இருக்கும்போது அதுல எத்தனை குடும்பங்கள் வந்தாங்க, எத்தனை குடும்பங்கள் வரலை? ஏன்னா சிலர் வரலைங்கிறது தெரியுது, வரல இது வரைக்கும் அலுவல் பூர்வமா யாருக்கும் தெரியாது, சொல்லப்படுறது தான். அதே போல வந்ததுல யார் யார் குடும்பத்துல இருந்து எவ்வளவு பேர் வந்தாங்க யாருக்கும் தெரியாது, எந்த செய்தியும் இல்லை, சொல்லப்படுறது தான். சரி, வந்தவங்க கிட்ட அங்க உள்ள என்ன முழுமையா நடந்துச்சு அதுவும் யாருக்கும் தெரியாது. இவங்க சொல்றவங்கள சில செய்திகளை வச்சுட்டு தான் பேச முடியும். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாருங்கிறது கொஞ்சம் மிகைப்படுத்தினது போலதான் இருக்கு. ஏன்னா அவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றதை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா வேற யாருமே அலுவல் பூர்வமா இது வரைக்கும் அந்த செய்திகளை சொல்லலை. நாளைக்கே விஜய் தரப்புல இருந்து வந்து காலிலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்கல, ஆனா மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொன்னாங்கன்னா தான் அப்ப நமக்கு இப்ப இவங்க சொன்னதுல இருந்து வேறுபட்ட ஒரு செய்தி வந்திருக்குன்னு தெரியும். இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சது இவங்க சொன்ன செய்தி தான். அதனால அதை வச்சுட்டு தான் நம்ம பேச முடியும். இப்போ இதெல்லாம் இப்படி நடக்க நமக்கு ஒரு கேள்விதான் முதன்மையா இங்க நிக்குது. தப்பே செய்யலை, நாங்க என்ன தப்பு செஞ்சோம், நாங்க ஒண்ணுமே செய்யலை அப்படின்னு விஜய் அவர் வெளியிட்ட காணொலியிலேயே சொல்லியிருந்தார் இல்லையா? அப்ப தப்பே செய்யாத விஜய் எதுக்காக இப்ப காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்? இந்த கேள்வி வருதா இல்லையா? சரி, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்னா அப்ப இவர் ஏதோ தப்பு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத இப்ப ஏற்றுக்கொள்கிறாரா? அப்படி ஏற்றுக்கொள்கிறார்னா அதை வெளிப்படையா ஏன் ஒத்துக்கல?
நாங்களும் இதை சரியா செஞ்சிருக்கணும், அரசு மேலேயும் பிழை இருக்கு அப்படின்னு அன்னைக்கே சொல்லி அதுக்கு பொறுப்பேற்றிருந்தா எல்லாருமே அவருக்காக துணையா நின்று இருக்கலாமே. அதை விட்டுட்டு என்ன பண்ணாரு? 3 நாளைக்கு அமைதியா இருந்துட்டு 3 நாள் கழிச்சு சிஎம் சார், அதாவது இதை வேற சிஎம் சார்னு கேட்குறாரு அப்படின்னு அண்ணன் சீமான் வந்து அப்படி பேசக்கூடாது, அந்த பொறுப்புக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் எப்படிலாம் பேசியிருக்கிறாரு, சிஎம் சார்னு சொன்னது மரியாதை இல்லாமல் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. சிஎம் சார் அப்படின்னு சொல்றது மரியாதை இல்லாமல் இல்லை, இவ்வளவு பெரிய 41 பேர் செத்ததுக்கு காரணமாக இருந்துட்டு அதுக்கு பொறுப்பெடுத்துக்காம ஓடி போய் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சிஎம் சார், அது அந்த நக்கல் இருக்குல்ல, அந்த நக்கலை தான் அந்த இடத்துல தப்புன்னு சொல்கிறோம். 41 பேர் செத்துருக்குறாங்க. இங்கே ஒன்று யாரும் எந்த சாவுக்கும் காரணமாக இருந்துட்டு சிஎம் சார் அப்படின்னு இங்கே யாரும் டைலாக் பேசல, பேசினது விஜய் மட்டும்தான். அதனால தான் அந்த கேள்வி கேட்கப்படுது. இப்போ நம்ம என்னன்னா இதில் அந்த அந்த நக்கல் பேச்செல்லாம் பேசினார் இல்லையா, அது பேசினது நீங்கள் ஸ்டாலினை எதிர்க்கிறதுக்கு எவ்வளோ இருக்கு, நீங்கள் யாருங்க எதிர்க்கிறதுக்கு? உங்களை மாதிரி பல்லாயிரம் மடங்கு ஸ்டாலினையும் இந்த திமுக கட்சியையும் பாஜகவையும் அதிமுகவையும் காங்கிரஸையும் எதிர்த்துட்டு தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்கு. அதனால இவர் வந்து திமுகவை எப்படி எதிர்க்கணும்னு சொல்ற லெவல்லாம் இங்க யாருமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இவரை விட அதிகமாக தான் திமுகவை இங்க இருக்கிற மற்ற எல்லா கட்சிகளுமே எதிர்த்துருக்குறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் வைப்போம். இந்த சிஎம் சார் அப்படின்னு பேசின பேச்செல்லாம் இருக்குல்ல, எல்லாம் பேசிட்டு நாங்கள் அங்கே வந்தோம், மக்களை சந்திச்சோம், அது தப்பா அப்படின்லாம் கேட்க தெரிஞ்சதுல, அப்ப எதுக்கு இப்ப மன்னிப்பு கேட்டார்? இவர் தான் ஒண்ணுமே செய்யல. சதி கோட்பாடு என்னென்னலாம் சொன்னாங்க, ஆம்புலன்ஸை விட்டு கலைச்சாங்க, லத்தி சார்ஜ் பண்ணி அங்கே வந்து அந்த பிரச்சனையை உருவாக்குனாங்க, குண்டர்கள் 1000 பேர் உள்ள பூந்து தள்ளி தான் கொன்னாங்க, மிதிச்சு கொன்னாங்க, கத்தியால கிழிச்சாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, என்னென்ன கதை விட்டானுங்க. சொல்ல வேண்டியதானே, அதையெல்லாம் இப்ப சொல்லியிருக்க வேண்டியதானே, அதை ஏன் சொல்லலை? இந்த கேள்வியை கேட்டால் உடனே நீங்க திமுகவுக்கு பேசுறீங்க அப்படின்னு. ஏன்டா திமுகவுக்கு பேசணும்? நீங்க கேவலமா செயல்படுறீங்கன்னா உங்களை எதிர்க்க வேண்டியது மக்களுக்காக அரசியல் களத்துல நிற்கிற ஒவ்வொருத்தருடைய கடமை. அப்ப எதிர்க்கத்தான் செய்வாங்க. உங்களை எதிர்த்தா திமுக கைக்கூலி, திமுகவை எதிர்த்தா பாஜக கைக்கூலி, பாஜகவை எதிர்த்தா காங்கிரஸ் கைக்கூலி, இப்படி எல்லாருக்கும் கைக்கூலியாவே இருந்துகிட்டு இருக்க முடியுமா? தனித்துவமான அரசியல்னா என்னன்ற புரிதல் இல்லாத தற்குறிகள் தான் இப்படி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த தற்கூரி கூட்டமா இது இருக்கிறதுனால இது பேசிக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம ஒரு கருத்து வைக்கிறோம், கருத்துக்கு எதிர்கருத்து இல்லை பதில் வரணும்னா அதுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கணும். இருந்தால் அதுக்கான பதில் சொல்ற அளவுக்கு திறன் இருக்கும். திறன் இருந்தால் பதில் சொல்லுவாங்க. அது எதுவுமே இல்லாத இடத்துல வேற என்ன வரும்? அவதூறு வரும். காசு இருக்கு, அதனால காசை தூக்கி இறைக்க வேண்டியது. அந்த காசை கவிட்டு சில வாடகை வாய்கள் இங்க பேசிட்டு தெரியுது. இதுதான் இங்க நடக்குது. அப்ப இதை தொடர்ந்து செஞ்சா நம்ம வந்து திமுக மாதிரியே நம்ம ஒரு பெரிய அரசியலை செஞ்சிடலான்னு தவெக நினைச்சுதான் இன்னைக்கு இந்த இடத்துல போய் நின்று இருக்கு.
தேவையான சில இடங்கள்ல செலவு செய்யறதுக்கு அவ்வளவு கருமையாக இருப்பார் விஜய். இது பல இடங்கள்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சில தனிப்பட்ட செய்திகளே கூட இருக்கு. தனிப்பட்டனா அவர் தனிப்பட்ட வாழ்க்கையை நான் சொல்ல, அவர் வெளியில பப்ளிக்கா தெரியாத செய்திகள் இருக்குன்னு சொல்றேன். இருக்கு, நம்ம அது கூட இப்போதைக்கு வேணான்னு நம்ம ஒதுக்கி வைப்போம். எங்கெல்லாம் செலவு பண்ணுமோ அங்கேயே செலவு பண்ண மாட்டார். அவ்வளோ கருமி, அவ்வளோ கணக்கு பார்ப்பாரு. கூட இருக்கிற ஆட்களுக்கோ அல்லது குடும்பத்தினருக்கோ கூட அவ்வளவு கணக்கு பார்ப்பாருங்கிற அளவுக்கு செய்திகள் நிறைய வெளில இருக்கு. நம்ம அதை பத்திலாம் என்னைக்கும் பேசினதில்லை. ஆனா அப்படிலாம் பார்த்தவருக்கு இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி செலவாகிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஒரு கூட்டம் போட்டார், ஆர்ப்பாட்டம் போட்டாரு சென்னையில. என்ன நடந்துச்சு? மொத்தமா அந்த நடுவுல மீடியன்னு ஒன்று இருக்கும், அதுல இருந்து அந்த கம்பி கிம்பியெல்லாம் உடைச்சு போட்டு போயிட்டானுங்க, சேரெல்லாம் உடைச்சு போட்டு போயிடுறானுங்க. இந்த மாதிரி செஞ்ச உடனே அது எல்லாத்துக்கும் இவங்க காசு கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப நீங்க சரியா அரசியல் மயப்படுத்தாதோட சிக்கல் எங்கெல்லாம் வருதுன்னா, நீங்க கூட்டம் நடத்தினாலே அதுல ஒவ்வொரு முறையும் நீங்க அரசுக்கோ அல்லது எந்த தரப்பு அதுல பாதிக்கப்படுதோ அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்குற நிலையில இருக்கீங்க. அதை நீங்க அப்பவே சரி செஞ்சிருந்தா சரி, இங்க ஒன்று சின்னதா நடக்கும் போதே சரி செய்யணும்னு நினைச்சிருந்தா சரி செஞ்சிருக்கலாம். செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்காரு. அதுதான் அன்னைக்கு சின்னதா இருக்கும் போதே அதை சரி செய்யாம விட்டதா இன்னைக்கு 41 பேர் சாவு வரைக்கும் வந்துச்சு. செத்த பிறகும் அதை சரியா கையாள தெரியாம ஓடி வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு எல்லாரும் தலைமறைவாயிட்டு, இப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா? இப்படி ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் இல்லை, அரசியல்லையே செயல்படாதவங்க கூட எதிர்த்து தானே ஆகணும். உண்மையிலேயே மக்கள் மேல கொஞ்சோண்டாவது அக்கறை இருந்தா எதிர்க்க தானே செய்வாங்க. அதுதானே சரியான அரசியல். இந்த மாதிரி செயல்படுற ஒரு கட்சியை எதிர்க்காதவன் எதுக்கு அரசியல்ல கூட இருக்கணும்? தேவையே இல்லையே. அப்ப முழுக்க முழுக்க மக்களுக்கானது தான் அரசியல். அப்ப மக்களுக்காக நிற்கும் போது மக்களுக்கு எதிராக மக்கள் உயிரையே கொல்ற அளவுக்கு ஒரு செயல்பாடு இருக்குன்னா அதை எதிர்த்து தான் ஆகணும். கடுமையா கடுமையா இன்னும் கடுமையா எதிர்த்து தான் ஆகணும். அதுல வேற எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இவர் இப்படி மாசத்துக்கு ஒரு செயல்பாடு ஒன்று செய்வாரு, அதுக்கப்புறம் அவர் வீட்டிலே உட்காந்துக்குவாரு. அதை பத்தி அவங்க கட்சி பேச்சாளர்கள் செய்தி தொடர்பாளர்களும் பேச மாட்டாங்க. அறிவியல் பூர்வமா வெளியில என்ன நடந்துச்சுன்னே யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. ஆனா எல்லாரும் உட்காந்து இவரை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கோம், இவருக்காக பேசிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு அரசியலா? இப்படி ஒரு அரசியல் தேவையா? அப்படிதான் நேத்தும் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சந்திப்பை நடத்திட்டாரு. உடனே எல்லா ஊடகங்கள்லையும் இதை பத்தி தான் விவாதம். இதுல இந்த ஊடகங்களை பத்தியும் சொல்லணும். இந்த கரூர்ல நிகழ்வு நடக்குது செப்டம்பர் 27 அன்னைக்கு. அது நடக்கும்போது நான் தந்தி தொலைக்காட்சி விவாதத்துக்கு போயிருக்கேன். இது ஏற்கனவே ஒரு காணொலியில அப்போ வெளியிட்ட காணொலியிலே சொல்லியிருக்கேன். அது நடக்கும்போது நான் அங்கே தந்தி தொலைக்காட்சியில அந்த அலுவலகத்துல இருந்தே தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அன்னைக்கு நடக்கல விவாதம். ஏன்னா அது அவ்வளவு பேர் இறந்துருக்கிறாங்க, இறந்துகிட்டு இருக்காங்க நம்ம தொடங்குற நேரத்தில்.
அப்போ போயிட்டு நம்ம தொடங்குறது சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை தடை பண்ணிட்டு அன்னைக்கு வந்தாச்சு. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக அதுதான் 2 வாரத்துக்கு பேசு பொருளாக இருந்துச்சு. எவ்வளவோ விவாதங்கள் நடந்துச்சு. இந்த எந்த ஊடகமுமே நாம் தமிழர் கட்சியை அந்த விவாதங்களுக்கு கூப்பிடலை. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த இடம்லாம் தவெக பெருசாக தப்பு பண்ணிருச்சு, அதை வச்சு திமுக ஸ்கோர் பண்ண வேண்டிய நேரம். அப்போ நாம் தமிழர் கொடுத்தா அவங்க பயங்கரமாக ஸ்கோர் பண்ணுவாங்க. திமுக வந்து ஏன்னா இவங்களுக்கும் கொஞ்சம் பங்கு இருக்குது தானே, அதை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கணும், நடவடிக்கை எடுத்திருக்கணும். இதெல்லாம் எடுக்கல. அப்போ அதையும் நம்ம கேள்வி கேட்போம். அப்போ நம்மளை கூப்பிட்டா இவங்களையும் கேள்வி கேட்பாங்க, இவங்களை விட சிறப்பாக வாதங்களை வைப்பாங்க. அப்போ இவங்க ஸ்கோர் பண்ண முடியாது, நாம் தமிழர் ஸ்கோர் பண்ணிடுங்கிறதுக்காகவே திமுகவை மட்டும் கூப்பிட்டுட்டு, இல்லை திமுக தரப்புக்கு பேசுகிறவங்கள மட்டும் கூப்பிட்டுட்டு நாம் தமிழரை முற்று முழுதுமா இந்த 3-4 வாரங்களுக்கு வந்து புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ நேற்று சந்திப்பு நடக்குதுன்னு உடனே இதுக்கு மட்டும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து கூப்பிட்டு பங்கேற்க வச்சாங்க. நேற்று சரி ஏதோ பங்கேற்க வச்சாங்க, அதில் போய் நம்ம ஆளுங்க கருத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் அவமானப்பட்டாங்க. தவெக சார்பில் கலந்துக்கிட்ட எல்லாருமே அவ்வளவு தற்குறிகள்னா தற்குறி கூடாரமாக இருக்குங்கிறத வெளிப்படுத்துறது போலவே தான் பேசினாங்க. ஏற்கனவே நான் கூட ஒரு விவாதத்தில் கலந்துக்கிட்டு தந்தி தொலைக்காட்சியிலேயே தான் அங்கேருந்து ஒரு நபர் தவெக ஆதரவில் ஒரு நபர் வந்து பேசுவார். அவரையும் கடுமையாக நானும் பேசிட்டு வந்ததெல்லாம் நினைவு இருக்கலாம் உங்களுக்கு. அப்போ அந்த நபரும் நேற்று கலந்துருக்கிறார். இன்னொருத்தர் அண்மையில் வந்த இந்த டீயை விட கப்பு சூடாக இருக்கு நபர், எல்லாரும் கலந்துக்கிட்டு நல்லா வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க எல்லாரும். நாம் தமிழர் தரப்பு மட்டும் இல்லை, ஊடகவியலாளர்கள்ட்டயே நல்லா வாங்கிட்டு தான் உங்ககிட்டலாம் எப்படி விவாதிக்கிறதுனே தெரில அப்படின்ட்டு போகிற அளவுக்கு அசிங்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த அசிங்கம் எல்லாம் விஜய்க்கும் தவெகவுக்கும் ரொம்ப ரொம்ப தகும் தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஊடகவியலாளர்கள் நம்மளை எப்படி நடத்துவாங்கன்னு தெரியும். நடத்தும் போது நம்ம எதிர்த்து பேசியிருக்கிறோம். நம்மளை மட்டும் இல்லை, மற்றவங்களை நடத்தும் போது நம்ம அவங்களுக்கு குரலாக நின்று இருக்கோம். ஆனால் இந்த கட்சி இப்படிதான் நடத்தப்படணும். ஏன்னா இவங்க அவங்கள விடவும் கேவலமா நடந்துக்கிறாங்க, திமுகவை விடவும் கேவலமா செயல்படுது. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு பார்த்துட்டு இவங்களை பேசாம இருந்தோம்னா ஒரு தப்புக்காக இன்னொரு தப்பை ஏத்துக்கிறது போல ஆயிடும். அதனால இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது ஊடகவியலாளர்கள் சில இடங்கள்ல கொஞ்சம் வரம்பை மீறி கூட இவங்களை அசிங்கப்படுத்தியிருந்தாலும் முழுக்க முழுக்க 100 விழுக்காடு இவங்களுக்கு அந்த அசிங்கம் தகும் அப்படின்னு தான் அது என் கருத்து. இது மட்டும் இல்லாம இப்போ இந்த விசாரணையை பற்றிலாம் கூட அதில் பேச்சுக்கள் வரும்போது ஏதோ பேசுகிறாங்க. சிபிஐ விசாரணை இப்போ எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, முதல் தகவல் அறிக்கை வந்திருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திரும்பவும் மதியழகன், புஸ்ஸி ஆனந்த் அவங்க மேலெல்லாம் போட்டிருக்காங்க. விஜயை இது வரைக்கும் இந்த எஃப்ஐஆரில் கூட சேர்க்கலை. டெல்லியிலேருந்து வர செய்திகளும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜயை ப்ரமோட் பண்ணுற நிலையிலேயே வருது. அது ஏதோ உண்மையை பிரதிபலிக்கிறாங்கன்னெலாம் நீங்கள் நினச்சிடக்கூடாது. டெல்லிக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. எப்படியாவது விஜயை வந்து இவங்க கூட்டணியில் கூட்டிகிட்டு வந்தால் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அது நம்ம சொல்லலை, அதிமுக கட்சி தலைவர்களே சொல்கிறாங்க. எடப்பாடி சொன்னது தெரியும் எல்லாருக்கும், புள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு அவர் பேசின பேச்சு. அடுத்து ஆர்பி உதயகுமார் பேசினாரு, ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்கிறாரு. இப்படி தொடர்ச்சியாக அவங்க கட்சியில் இருக்கிற அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து முக்கியமான மாவட்ட செயலாளர்கள், பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாரும் தொடர்ச்சியா இப்படி பேசுறது என்ன காட்டுதுன்னா, அவங்களுக்கு அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையை விட இந்த பிளேடு, விஜயோட படத்துலேயே வரும்ல, உன் மேல வச்ச நம்பிக்கையை விட அந்த பிளேடு மேல வச்ச நம்பிக்கை, அந்த மாதிரி இந்த பிளேடு புதுசா வந்திருக்கிற பிளேடு மேல வச்ச நம்பிக்கை தான் பெருசா இருக்கு. எவ்வளவு பலவீனமா அதிமுக இருக்குங்கிறத காட்டுது. இந்தியாவையே ஆள்றோம், உலகத்திலேயே பெரிய கட்சின்னு சொல்லிக்கிற பாஜக இன்னைக்கு விஜய் கிட்ட போய் மண்டியிட்டு நிக்குது. இதுதான் இன்னைக்கு நிலைமையா இருக்கு. அப்ப இப்படி இருக்கும்போது விஜய் வந்து அந்த கூட்டணிக்கு போய் தான் ஆகணுங்கிற நிர்பந்தம் அவருக்கு இருக்கு. போகலைன்னா என்ன நடக்கும்ன்றதும், முன்னாடி அதிமுகவுக்கு என்னெல்லாம் நடந்திருக்குங்கிறத பார்த்த எல்லாருக்கும் புரியும். இவரை வந்து அந்த லாக்கு கேட்டுக்குள்ளவான்னு கூப்பிட்டு இப்போ உட்கார வச்சிருக்கிறாங்க. கேட்ல இருந்து வெளியே போகணும்னு அவர் நினைச்சாருன்னா சிபிஐ இருக்கு, ஐடி இருக்கு, இடி இருக்கு, எல்லாம் பல பேர் வேலை செய்வாங்க. அதுக்கு பிறகு விஜய் இருப்பாரா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல ஓராண்டும் நிறைவடையுது. சரியா இதே அக்டோபர் 27, 2024 தான் விஜய் அவர்கள் முதல் மாநாட்டை போட்டார் விக்கிரவாண்டியில். அந்த மாநாட்டிலிருந்து சரியா ஒரு ஆண்டு முடியும் போது தான் இந்த அவங்கள கூப்பிட்டு கரூரில் அந்த குடும்பங்களை கூப்பிட்டு ஆறுதல் சொல்ற நிகழ்வு நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஓராண்டு நிறைவடையும் போது எப்படியெல்லாம் அதை இன்னும் பெருசாக செஞ்சிருக்கணும், வேற மாதிரி செஞ்சிருக்கணும்னு எல்லாருக்கும் அந்த புரிதல் அந்த இதெல்லாம் இருக்கும். ஆனால் கடைசியில் இவர் என்ன செய்யற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாருன்னு இருக்குல்ல, அதுவே அவர் அரசியல் எதை நோக்கி சென்று கொண்டிருக்குன்றதை நமக்கு உணர்த்துது. இப்போ இதுல கூடுதலாக இந்த ஓராண்டு அவர் என்ன செயல்பட்டார் அப்படின்னு பார்க்கும்போது அரசியலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10ல் நீங்கள் அதை ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என் கணிப்பு வந்து 2ல் 2.5 கூட வராது அவருக்கு. ஒரு புள்ளி தான், அவ்வளவுதான் செயல்பட்டிருக்கிறார். வந்திருக்கிறார், வெளியே வந்ததுக்கு அந்த ஒரு புள்ளி அவ்வளோதானே தவிர வீரியமான அரசியல் செயல்பாடுன்னு இது வரைக்கும் ஒன்றுமே நடக்கலை. இந்த ஒரு மாதத்துல மட்டுமே இங்கே ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்துச்சு. எல்லா கட்சிகளும் அந்தந்த சிக்கல்களுக்கு அவங்களோட குரலை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எந்த குரலுமே கொடுக்காம அமைதியாக இருந்தது ஒரே ஒரு கட்சி தான், அது இந்த தற்கொலை தவெக தான். அவங்க எங்க இதுக்கெல்லாம் குரல் கொடுப்பாங்க? நான் சொன்ன அந்த விக்கிரவாண்டி மாநாடு இருக்குல்ல, அதுக்கு வந்து இறந்த 2 பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. அதை நம்ம சொல்லலை, அவங்க கட்சிக்காரங்களே ஒரு பதாகையை வடிவமைச்சு ஒட்டி சோறு ஒட்டியாகவும் ஒட்டி இணையத்திலையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தாலே நமக்கு புரியும். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அந்த இறந்த 2 பேரோட பேர் வந்து VL Srinivasan, இன்னொருத்தர் உறையூர் கலை, இவங்க 2 பேர் தான்.
அவங்களோட ஆத்மா வாயிலாக தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜய் அண்ணா. 15 ஆண்டு காலமாக உங்கள் பின்னால் அணிவகுத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜய் அண்ணா. கட்சி மாநாட்டிலும் பொதுக்கூட்டத்திலும் கூட எங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லையே விஜய் அண்ணா. முதல் சுற்றுப்பயணம் திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தந்தாயே விஜய் அண்ணா. அப்பொழுது எங்களுடைய உழைப்பில் முதல் வெற்றியை பெற்றீர்களே, அப்பொழுது கூட எங்களை மறந்து விட்டாயே விஜய் அண்ணா. கரூர் துயர சம்பவத்திற்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தத்து பிள்ளையாக இருப்பேன் என்று உறுதி அளித்து உள்ளீர்களே விஜய் அண்ணா. எங்கள் குடும்பம் எல்லாம் நடு ரோட்டில் கிடப்பதா விஜய் அண்ணா? நீங்கள் மறந்தாலும் மேலும் மேலும் நீங்கள் உயர எங்களுடைய ஆத்மா வழி நடத்தும் விஜய் அண்ணா அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்களே இந்த இறந்த 2 பேரோட படத்தை போட்டு அவங்களுக்கு இரங்கல் சொல்வது போல விஜய்க்கு செய்தி சொல்லி ஒரு விளம்பரத்தை போட்டிருக்காங்க. இதுவே நமக்கு காட்டுது, அந்த ஸ்ரீனிவாசனும் சரி அந்த கலையும் சரி உண்மையிலேயே விஜய் விஜய்னு அவர் பின்னாடி ரசிகராக இருந்து தான் அந்த கட்சிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் இவரோட மாநாட்டுக்கு வரும்போது அவங்க இறந்துடுறாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க தனிப்பட்ட சிக்கலாக இருக்கலாம், நேர்ச்சியாக இருக்கலாம், அது ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், அவங்க இறந்துட்டாங்க. இறந்தவங்களுக்கு அடிப்படையில் ஒரு இரங்கல் தெரிவிக்கிறதுங்கிறது ஒரு அடிப்படை. அதை கூட ஓராண்டு நிறைவடைஞ்சும் செய்யாத விஜய், அதாவது அவர் கட்சியிலேயே பயணிச்சு அவருக்காகவே நின்னவங்க, அதுவும் 15 ஆண்டு காலமாக அவர் பின்னாடி தெரிஞ்சவங்களையே ஓராண்டு ஆகியும் ஒரு முறை கூட நினைவு கூறாத விஜய் அவர்கள் இந்த கரூர்ல இறந்தவங்களோட குடும்பத்தை சந்திச்சதும் அவங்களுக்காக நான் நிப்பேன்னு சொல்றதும் உண்மைன்னு நீங்க நம்புனீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு ஏமாளி யாரும் இருக்க முடியாது.